Praise the Lord. உலகத்தில் உள்ள மிகச் சிறிய தீவுகளில் ஒன்று சைரஸ் எனப்படும் தீவு ஆகும். ஆதி காலத்தில் அங்கேயுள்ள தீவார் இசைக்கருவிகளை மீட்டுவதிலும் இனிமையாய் பாடுவதிலும் பிரசித்தி அடைந்து இருந்தனர். அந்த தீவுக்கு ஏதாவது ஒரு கப்பல் வருமென்றால் அவர்கள் எல்லோரும் பாட்டு பாடி அதனை வரவேற்பார்கள். அந்த மக்களின் பாடலும் இசையும் கேட்பவர்களுடைய உள்ளத்தை அப்படியே இழுத்துவிடும். ஆதலால் அவர்கள் அந்த தீவில் போய் என்றென்றுமாய் தங்கி அங்கே இருந்து விடுவார்கள். அவர்களுக்கு சொந்த ஊரின் நினைவு வருவதில்லை, குடும்பங்களை பற்றியும் நினைவு வருவதில்லை. ஒரு முறை உல்சிஸ் என்ற கப்பல் தளபதி தன் வீரர்களோடு அந்த தீவின் அருகே வந்தான். அவன் ஏற்கனவே அந்த தீவை குறித்தும் அங்குள்ள மயக்கும் இன்னிசையை குறித்தும் கேள்விப்பட்டிருந்தபடியினாலே தன் கப்பலில் உள்ள போர் வீரர்கள், வேலையாட்கள் அத்தனை பேர்களுடைய காதுகளையும் பஞ்சினாலும் மெழுகினாலும் உறுதியாய் அடைத்திருந்தான். மட்டுமல்ல, தானும் அந்த இசையில் மயங்கி விடாதபடிக்கு தன்னை பாய்மரத்தோடு இறுக கயிற்றினால் கட்டிக்கொண்டான். அந்த தீவினர் அந்த கப்பல் வீரர்களை வரவழைக்க பல பாடல்களை பாடிக்கொண்டே இருந்தார்கள். யாரும் செவி சாய்ப்பதாய் தெரியவில்லை. முடிவில் களைத்து சலித்து அந்த தீவு மக்கள் திரும்பிவிட்டார்கள். கப்பலும் புறப்பட்டது. என கருமையானவர்களே, கவர்ச்சியை எதிர்ப்பதில் அந்த கப்பல் தளபதி காண்பித்த திடமான தீர்மானத்தை எண்ணி பாருங்கள். மோசே எகிப்தினுடைய பாவ இச்சைகள் தன்னை கவர்ந்து விடாதபடிக்கு எவ்வளவு கட்டுப்பாடாய் இருந்தான் என்பதை வேதத்தில் வாசித்து பாருங்கள். விசுவாசத்தினாலே மோசே தான் பெரியவனான போது பார்வோனுடைய குமாரத்தியின் மகன் எண்ணப்படுவதை வெறுத்து அனித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை பார்க்கிலும் தேவனுடைய ஜனங்களோடே துன்பத்தை அனுபவிப்பதையே தெரிந்து கொண்டு இனி வரும் பலன் மேல் நோக்கமாயிருந்து எகிப்திலுள்ள பொக்கிஷங்களிலும் கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் நிந்தையை அதிக பாக்கியம் என்று எண்ணினான். சினிமா, மதுபானம் என்னும் கவர்ச்சி, ஊர் சுற்றும் மாயை, பரியாச உதடுகள் என்னும் கவர்ச்சியை உதறி தள்ளிவிடுங்கள். வாலிப பிராயத்திலே உன் சிருஷ்டிகரை நினை. பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக்கடவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.